வாங்க.
சார் வணக்கம் சார்.
என்ன பார்க்கணும்னு சொன்னீங்களாம்ல,
ஆமா சார், ஒரு முக்கியமான விஷயம் சார்.
என்ன விஷயம்?
நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன். ஆறு மாசத்துக்கு முன்னால ஒருத்தன் வந்து கிணறு வெட்டுறதுக்கு லோன் வாங்கி தரேன் வான்னு கூட்டி போனேன். நான் அவன் கூட லோன் ஆபீஸுக்கு போனேன். ஒரு அறுபதாயிரம் ரூபாய் ஓகே பண்ணி கையில கொடுத்தாங்க.
ம்,
கூடவே இவ்வளவு லென்த்ல ஒரு லிஸ்ட் ஒண்ணு கொடுத்தாங்க சார்.
என்ன லிஸ்ட்?
பேங்க் மேனேஜர் இருந்து ஆபீஸ் பீன் வரைக்கும் யாராருக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுக்கணுங்கிற லிஸ்ட்.
ம்,
எவ்வளவு தெரியுமா? நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய். அறுபதாயிரம் ரூபாய் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் லஞ்சமா புடுங்கிட்டு மிச்சம் பதினஞ்சாயிரம் ரூபாய் கையில கொடுத்தாங்க. மத்திய நாள் தீபாவளி வேற. அன்னைக்கு துணிமணி பலகாரம்னு கொஞ்சம் செலவாயிருச்சு. அது போக பக்கத்துல லாட்ஜ்ல ரூம்ப போட்டு லைட்டா கொஞ்சம் போக்குவரத்துமா வேற இருந்துட்டேன். பதினஞ்சாயிரமும் க்ளோஸ். கிணறு வெட்டல. ஒரு மாசம் கழிச்சு வெட்டின கிணற பார்வையருக்காக கவர்மெண்ட்ல இருந்து ஆபீசர் வர அறுநூறு போன் வந்துச்சு. நம்ம தான் கிணற வெட்டலையே, அவர் வந்து என்னத்த பார்வை இடுறது. இந்த உண்மையை அந்த ஆபீசர்ட்ட சொல்லிடலாம்னு ஒரு வாடகை சைக்கிள் எடுத்து நானே அவர் வீட்டுக்கு போனேன். அவரோ புது ஆபீசர். தம்பி நான் டெல்லி பெறப்பட்டேன், உன்கிட்ட பேசுறதுக்கு நேரம் கிடையாது, ஷார்ட்டா ஒரு ரூட்டை சொல்றேன் கேட்டுக்கேன்னாரு.
என்ன சொன்னாரு?
தம்பி நீ கிணறு வெட்டிட்ட, அதை ரெண்டு நாள பாத்துட்டேன் அப்படின்னு ஒரு சர்டிபிகேட்ல என் கையெழுத்த போட்டு தர்றேன், எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கை செலவு கொடுன்னு கேட்டேன்.
ம்,
நான் அவனுக்கு லஞ்சத்தை கொடுத்துட்டு அந்த பேப்பரை வாங்கி வீட்டுல கொண்டு பத்திரமா மறிச்சு வச்சிருக்கேன். இப்ப என்னடான்னா, ஏண்டா நீ கிணறு வெட்ட லோனை வாங்கிட்டு இன்ன வரைக்கும் டியூ கட்ட மாட்டேங்கிற, உன்னை அரெஸ்ட் பண்ண போறேன்னு இன்னொருத்த நோட்டீஸ் அனுப்பியிருக்கான் சார்.
சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
அப்படி கேளுங்க, கிணற நீ வெட்டிட்ட, அதை ரெண்டு கண்ணால பாத்துட்டுன்னு அந்த ஆள் ஒரு சர்டிபிகேட் கொடுத்துருக்கான்ல, அதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்னா, அந்த காதை கொஞ்சம் கொடுங்க.
ம்.
வாங்க, என்ன சொல்ற? இதத்தான் நான் பண்ண போறேன். இதுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தா நீங்க அப்படி ஸ்டடியா நின்று வாதாடணும். அதுக்கு தான் உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு மேட்டர் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். இந்தாங்க ஆயிரம் ரூபாய். இப்ப நான் நேரம் அங்கதான் போறேன், என்ன ஃபாலோ பண்ணிக்கங்க. கொடுத்த லோனை திருப்பி பிடிங்கிட்டு நோட்டீஸ் ஆடி அனுப்புறீங்க. ஐயா என் கிணத்தை காணோம், என் கிணத்தை காணோம், ஐயா என் கிணற காணோம், ஐயா என் கிணற காணோம், ஐயா ஐயா என் கிணற காணோம்.
சரிங்க சார். என்ன இங்க இருக்கேன், இங்க வாடா.
இங்க இருக்கீங்களா ஐயா? இன்ஸ்பெக்டர் ஐயா, என் கிணற காணாங்க.
என்னடா பிரச்சனை? கிணத்த காணோமா? தெளிவா சொல்லு, கிணத்த காணோமா இல்ல கிணத்து பக்கத்துல இருந்தா பம்பு சத்தை காணோமா?
சத்தியமா கிணத்தை தான் காணோம். மரியாதையா வந்து கண்டுபிடிச்சு கொடுங்க, இல்லன்னா எல்லாரும் உள்ள வச்சிருவேன். வாங்க வேமா வாங்க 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 ஐயா. Stop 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 sir, இதான் சார் ஸ்பாட். வாங்க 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 சார். ஸ்டாப் சார், இதான் சார் ஸ்பாட். வாங்க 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 சார். இங்கதான் சார் இருந்துச்சு வட்ட கிணறு சார், வட்ட கிணறு. அதுவும் வத்தாத கிணறு, எண்பது அடி ஆழத்துல இருந்துச்சு சார். இங்கதான் சார் படிக்கட்டு இருந்துச்சு. அதை எடுத்துட்டு பனை மரத்தை ஓட்டிட்டு போயிருக்காங்க சார். இந்த ஏரியாவிலே வத்தாத கிணறு என் கிணறு தான் சார். இந்த கிணறை வச்சு நான் என்னென்ன விலையை வச்சு தெரியுமா? இந்த பக்கம் ஐநூறு தென்னை, இந்த பக்கம் ஐநூறு வாழை, நடுவுல ஒரு ஆயிரம் அடி நீளத்துக்கு வாய்க்கால்.